வணக்கம், நான் சிவில் இன்ஜினியர் Arun Kumar பேசிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி ஸ்ட்ரக்சரல் டிராயிங் பற்றி பார்க்கலாம். ஏன்னா இந்த ஸ்ட்ரக்சரல் டிராயிங் பற்றி நிறைய பேருக்கு தெரியுறதில்லை. அது என்ன ஸ்ட்ரக்சரல் டிராயிங்னு கேட்டிங்கன்னா, கம்பிக்குன்னு உண்டான வரைபடம். இதில் பார்த்தீங்கன்னா ஃபுட்டிங், காலம், பீம், ரூஃப் இதில் எல்லாம் என்ன எம்எம் கம்பி, அது எத்தனை கம்பி யூஸ் பண்ணணும்னு சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லை, எடுக்க போகிற குழியோட அளவு, அப்புறம் காலம், பீம், ரூஃபோட சைஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. அதாவது இப்போ காலம் எடுத்துக்கிட்டோம்னா அது 1க்கு 3/4 காலமா இல்லை 3/4க்கு 3/4 காலமானு இருக்கும். கூடவே எத்தனை எம்எம் கார் பிளாக் வைக்கணும்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இதில் என்ன பெனிஃபிட்னு கேட்டிங்கன்னா, ஸ்ட்ரக்சரோட ஸ்டெபிலிட்டி நல்லாயிருக்கும். இதனால் பில்டிங்கோட லைஃபும் ரொம்ப நாள் வரும். ஒருவேளை பயன்படுத்தக்கூடிய கம்பி ஸ்ட்ரக்சரல் டிராயிங் படி இல்லாமல் குத்து மதிப்பாக போடும்போது கம்பி நம்ம பில்டிங்க்கு குறைவாக போகிறதுக்கும் இல்லை அதிகமாக போகிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகம். அப்படி கம்பி குறைவாக போச்சுன்னா பில்டிங்கோட ஸ்டெபிலிட்டி நல்லா இருக்காது. இப்போ 80 வருஷம் வர்ற பில்டிங் 50 வருஷம் தான் லைஃப் வரும். இதுவே கம்பி அதிகமாக போச்சுன்னா நமக்கு பணம் நிறைய செலவாகும். ஸோ ஸ்ட்ரக்சரல் டிராயிங் படி போகும்போது நம்ம பில்டிங்க்கு கரெக்டான கம்பி போட்டாச்சுன்னா ஒரு மனநிறைவு இருக்கும். ஸோ நாங்கள் இந்த மாதிரி ஸ்ட்ரக்சரல் டிராயிங் படி கன்ஸ்ட்ரக்ஷனும் சரி கன்சல்டேஷனும் சரி குவாலிட்டியாக எடுத்து போயிட்டுருக்கோம். உங்களுக்கு இந்த சர்வீஸ் தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.